சுலைமான் நபி தாவூது நபி அவர்களின் மகனாவார்கள். அவர்கள் இறைவனிடம் ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். அது எவரும் அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ வழங்குவாயாக என்பதுதான் அந்த கோரிக்கை. அதன்படி Allah அவருக்கு மிகப்பெரும் அரசாங்கத்தை வழங்கினான். பளிங்குகளிலான மாளிகையை அமைத்து வாழ்ந்தார்கள். சுலைமான் நபி மனிதர்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் ஜின்களையும் பறவைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். பறவைகளின் மொழியை அவர்களுக்கு Allah கற்றுக் கொடுத்தான். மேலும் காற்றையும் அவர்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்தான். அந்த காற்று அவர்களைச் சுமந்து அவர்கள் விரும்பும் இடத்திற்கு கொண்டு செல்லும். ஒரு நாள் சுலைமான் நபி அவர்கள் பறவைகளை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பறவைகளின் கூட்டத்தை பார்வையிட்ட போது ஹூத் ஹூத் என்னும் பறவையை காணவில்லை. அதனால் சுலைமான் நபி அவர்கள், ஹூத் ஹூத் பறவை எங்கே போனது? அதை நான் காணவில்லை. சரியான காரணத்தை அது சொல்லவில்லை என்றால் நான் அதை தண்டிப்பேன் அல்லது கொன்று விடுவேன் என்று கூறினார்கள். சிறிது நேரத்தில் ஹூத் ஹூத் பறவை அங்கே வந்து சேர்ந்தது. நீங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்துள்ளேன் என்று அந்த பறவை சுலைமான் நபியிடம் சொன்னது. அங்கே ஒரு பெண் அம்மக்களை ஆட்சி செய்வதைக் கண்டேன். அவளுக்குத் தேவையான எல்லாமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவளிடத்தில் சிறப்பான அரியாசனமும் இருக்கிறது. ஆனால் அவளும் அவளைச் சார்ந்த மக்களும் Allah வை வணங்குவதற்குப் பதிலாக சூரியனை வணங்குகிறார்கள் என்று சொன்னது. சுலைமான் நபி அவர்கள் ஒரு கடிதத்தை ஹூத் ஹூத் பறவையிடம் கொடுத்து அந்த ராணியிடம் கொடுத்துவிடும்படி கூறினார்கள். நீங்கள் என்னிடம் பெருமையடிக்காதீர்கள், Allah வுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக என்னிடம் வாருங்கள் என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அரசி அவளது பிரமுகர்களிடம் இக்கடிதம் பற்றி ஆலோசனை செய்தாள். அவர்கள் சுலைமான் நபிக்கு எதிராக போர் தொடுக்கும்படி பரிந்துரை செய்தார்கள். ஆனால் அரசி, அரசர்கள் ஒரு நகரத்தினுள் படையெடுத்து நுழைவார்களானால் நிச்சயமாக அதனை அழித்து விடுவார்கள். அதிலுள்ள கண்ணியமுள்ளவர்களை சிறுமைப்படுத்தி விடுவார்கள். அவ்வாறுதான் இவர்களும் செய்வார்கள் என்று கூறினாள். அவள் பல பரிசுப் பொருட்களை சுலைமான் நபிக்கு அனுப்பினாள். ஆனால் அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். பிறகு சுலைமான் நபி அவர்களை நேரில் சந்திக்க புறப்பட்டாள். சுலைமான் நபி கூறினார்கள், பிரமுகர்களே, அவர்கள் என்னிடம் வழிபட்டவர்களாக வருமுன் உங்களில் யார் அவளுடைய சிம்மாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் என்று சுலைமான் நபி அவர்கள் கேட்டார்கள். ஜின்களில் பலம் பொருந்திய இஃப்ரீத் அதற்கு முன் வந்தது. நீங்கள் உங்களிடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன் அதை நான் உங்களிடம் கொண்டு வந்து விடுவேன் என்று கூறியது. ஆனால் மற்றொரு ஜின், உங்களுடைய கண்ணை மூடித் திறப்பதற்குள் அதை உங்களிடம் கொண்டு வருவேன் என்று கூறியது. அந்த ஜின் சொன்னதை போன்று அந்த ராணியின் சிம்மாசனத்தை கண் மூடி இமைப்பதற்கு முன் சுலைமான் நபி சபைக்கு கொண்டு வந்துவிட்டது.
சுலைமான் நபி Allah வை புகழ்ந்தவர்களாக, இது என் இறைவனின் அருட்கொடை என கூறினார்கள். ராணியின் சிம்மாசனத்தின் கோலத்தை மாற்றிவிடுங்கள். அவள் அதை அறிந்து கொள்கிறாளா அல்லது அறிந்து கொள்ள முடியாதவர்களில் ஒருத்தியாக இருக்கிறாளா என்பதை நாம் கவனிப்போம் என்று சுலைமான் நபி கூறினார்கள். ஆகவே ராணி வந்தபொழுது, உன்னுடைய சிம்மாசனம் இது போன்றதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவள், நிச்சயமாக இது அதைப் போலவே இருக்கிறது என்று கூறினாள். சுலைமான் நபி ராணியிடம், இந்த மாளிகையில் பிரவேசிப்பீராக என்று சொல்லப்பட்டது. அப்போது அவள் அம்மாளிகையின் தரையை பார்த்து அதை தண்ணீர் தடாகம் என்று எண்ணிவிட்டாள். எனவே தன் ஆடை நனைந்து போகாமலிருக்க அதை தன் இரு கெண்டைக் கால்களுக்கும் மேல் உயர்த்தினாள். இதை பார்த்த சுலைமான் நபி, அது நிச்சயமாக பளிங்குகளால் பளபளப்பாக கட்டப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார். அதற்கு அந்த ராணி, இறைவனே, நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அகிலங்களுக்கெல்லாம் இறைவனான Allah வுக்கு சுலைமானுடன் நானும் முற்றிலும் வழிபட்டு முஸ்லிமாகிறேன் எனக் கூறினார். எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு சுலைமான் நபி வந்தபோது ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி சொல்லியது, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய படைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கிவிடலாம் என்று கூறியது. சுலைமான் நபிக்கு மரணம் ஏற்பட்டதை யாரும் அறிய முடியவில்லை. பூமியில் ஊர்ந்து செல்லும் கரையான்தான் அவரது மரணத்தை காட்டிக் கொடுத்தது. அது அவரது கைத்தடியைச் சாப்பிட்டு அவர் கீழே விழுந்தார்.